பலூன் பீச்சாக்கு. மூஞ்சி. மூஞ்சியா? மூஞ்சி நல்லாதாயா இருக்கு, ஏன் அழுவுறா? ஏமா, மூச்சினா சைனீஸ்ல அம்மான்னு அர்த்தமா? அந்த குட்டி பையன் அவிய அம்மைய கூப்பிடுறான். வந்துட்டாவளா? இப்போ பாரு என்னடி சமாதானம் செய்யறேன்னு. அம்மா மூச்சி. என்ன மூச்சின்னு சொன்னாவ மூஞ்சியையே காணோம்.
எம்மாடி.
எக்கா, பனைமரத்தக்கா, பலூனு ஆவி, ஆவி ஈக்குவல் டு பேய். பேய்னு நினைச்சு தெரியாம வாங்கி அடிச்சு விட்டாங்கோ. சாணிக்கே பட்னா கே கக்குக்கா யக்யா பிஸ்னா தூஜ யக்யாப்லா யசபத்தே யக்யா. அட என்னக்கா பச்சா நுச்சாங்கிய, ஒண்ணுமே விளங்கலக்கா. அஸ்கா மெக்டா கிளாக் லூக்கியா ஏய், என்னடி உக்கியா புக்கியாங்க, என்ன சொல்றா? ஏமா, உங்களை பலூன் உடைக்கிற மாதிரி உடைக்க போறாவளாமா? எட்டிய கோழி முட்டை வாங்குற உனக்கு என்னடி சைனீஸ் தெரிஞ்சது? அம்மாடி!
Bye bye, tata, good bye, गया.